வணக்கம். நாங்கள் Netafim irrigation India private limited, உலகத்தின் நம்பர் 1 சொட்டு நீர் பாசன நிறுவனம். இது இஸ்ரேல் தலைமையிடமாக கொண்டு உலகம் முழுக்க வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 55 ஆண்டுகளாக ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் இன்னைக்கு சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறத ஒரு தொழில்நுட்பம் வந்து இல்லைன்னா இன்றைக்கு விவசாயம் வந்து நம்ம எடுத்து பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஸோ அதனால் இந்த தொழில்நுட்பம் வந்து விவசாய மத்தியில் வந்து பரவலாக வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து 100% மானியம் வந்து சொட்டு நீர் பாசனம் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பயிர்களுக்கும், மரப்பயிர்களுக்கும், காய்கறி பயிர்களுக்கும் வந்து இது உகந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புது டெக்னாலஜியாக பார்த்தீங்க அப்படின்னா நெல் பயிருக்கும் சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பயன்படுத்தி கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் பயன்படுத்த இல்லாமல் விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அந்த சொட்டு நீர் பாசனம் வந்து மிக முக்கியமான ஒரு தொழில்நுட்பமாக வந்து விவசாயத்தில் நாங்கள் பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 50 வருடங்களாக பல டெக்னாலஜிகளை வந்து முன்னெடுத்து அப்டேஷன் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி ஆட்டோமேஷன் லெவலில் இன்றைக்கி எங்கிருந்தும் வந்து சொட்டு நீர் பாசனத்தை இயக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக நம்ம வந்து இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம கையில் இருக்கிற மொபைல் ஃபோனை கொண்டு ஸோ இந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம எங்கிருந்து வேணாலும் இதை ஆப்ரேட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வந்து இதில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு நம்ம சொன்ன மாதிரி அரசாங்க மானியம் வந்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் 100% மானியம் சிறு குறு விவசாயிகளுக்கு மற்றும் இதர விவசாயிகளுக்கு 75% மானியம் அரசாங்க மானியத்திலே வந்து இதை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ இதில் நம்ம சொல்கிற மாதிரியான இதில் நெட்டாஃபிமில் இந்த மாவட்டங்களை பர்டிகுலராக திருச்செங்கோடு வட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் ஸோ நெட்டாஃபிம் மூலமாக பயனடைந்த விவசாயிகளை வந்து நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்கிறோம். ஸோ இதில் இந்த நெட்டாஃபிம் மரங்களை பார்த்தீங்க அப்படின்னா நெட்டாஃபிம் தொழில்நுட்பத்தில் என்னென்ன வகையான வடிகட்டிகள் இருக்கிறது, அந்த வடிகட்டிகள் மூலம் என்ன பயன், ஸோ அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கே வந்து நம்ம டிஸ்பிளே காமிச்சிருக்கிறோம். ஸோ இதை வந்து விவசாயிகள் வந்து கண்டுகளித்து விவசாயத்தில் வந்து பலன் அடையுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது ஒரு மேலோட்டமான ஒரு கருத்தாக தான் விவசாய மத்தியில் இருக்குது. ஸோ அதை ஆழ்ந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தினாங்கன்னா அப்படின்னு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து முழு சதம் வந்து பலன் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த சொட்டு நீர் பாசனத்தை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த விவசாயிகள் பயன்படுத்த வேண்டுங்கிறத தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். இப்போ சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட்டோமேஷன் சிஸ்டம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சொல்லியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஹைடெக்கில் நமக்கு இருந்த இடத்துல எங்கே இருந்து வேணாலும் எங்கே ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் மூலமாகவோ அல்லது நம்ம சிஸ்டம் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் மூலமாகவோ நம்ம அன்றைக்கி ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இதில் பார்க்கணும்னா full and full control system. இதில் வந்து பார்க்கும்பொழுது நம்ம வந்து எல்லாமே ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் தண்ணி கொடுக்கணும், எப்போ ஆஃப் ஆகணும், ஸோ எப்படி ஃபெர்டிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத முத கொண்டு எல்லாமே இதில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம அது மொபைல் சிஸ்டம் மூலமாகவோ அல்லது மானிட்டர் மூலமாகவோ நம்ம எங்கேருந்து வேணாலும் அந்த சிஸ்டத்தை வந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியும்.
ஸோ இது என்ன இதனால பயன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்னைக்கு லேபர் ப்ராப்ளம்ஸ் வந்து பெரிய பர்டிகுலராக எனக்கு வந்து விவசாயத்தில் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையை வந்து சமாளிப்பதற்கும் இன்னைக்கு 10 ஏக்கர் ஒரே ஆளாக வந்து பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த ஆட்டோமேஷன் சிஸ்டம் வந்து ஒரு பிக் ஃபார்மர் கண்டிஷனுக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு இது மிக வந்து ஒரு அற்புதமான ஒரு டெக்னாலஜியாக இன்னைக்கு பயன்படுத்தி கொடுத்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சொட்டு நீர் பாசனத்தில் இந்த விவசாய கண்காட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டாஃபிம் சார்பாக வந்து ஒரு லைவ் டெமோ வந்து பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்துக்க போனீங்கன்னா நமக்கு ட்ரிப்பிள் என்னென்ன வகையான ட்ரிப்பு இருக்குது, லேட்டரல் வந்து இன்லைன் இருக்குது, ஆன்லைன் இருக்குது, ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது, மினி ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது, ஃபாகர் இருக்குது, குடில் பண்ணைக்கு வந்து ஃபாகர் பண்ணுறோம். அது மாதிரியான எல்லா அமைப்பும் வந்து இங்கே வந்து ஒரே இடத்துல நம்ம டிஸ்பிளே வந்து காமிச்சிருக்கிறோம். ஸோ இதையும் வந்து விவசாயிகள் வந்து பார்த்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இதில் வந்து பார்க்கும்பொழுது இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம சொன்ன மாதிரி கண்ட்ரோலர் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அது ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம யாருமே எந்த ஒரு மேனுவலாக ஆப்ரேட் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதையும் நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டமாக இயங்கிட்டு இருக்கறனால பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது இன்லைன் ட்ரிப்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது ட்ரிப்பர்ஸ் வந்து உள்ளேயே இருக்கும், இன்பில்ட்டாக உள்ளேயே இருக்கும். ஸோ மணிக்கு 3 லிட்டர் 4 லிட்டர் அப்படிங்கிற கெப்பாசிட்டியில் இருக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் இது இயங்கிக்கிட்டு இருக்கும். ஸோ இது சேம் அதே தான். இது வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுனால நம்ம பார்வைக்கு உள்ள என்ன ட்ரிப்பர் இருக்குது அப்படிங்கிற ஒரு சாம்பிளுக்காக தான் இது ஒயிட் கலரில் பேட்ச் பண்ணுறோம். பட் ஃபார்மர் ஃபீல்ட் லெவலில் அடாப்ட் பண்ணுறது இந்த மாதிரி பிளாக் கலர் லேட்டரல் தான், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று வந்து ப்ரெஷர் நான் ப்ரெஷர், இன்னொன்று வந்து நான் ப்ரெஷர் காம்பன்சேட்டட், ரெண்டு இருக்குது. ஸோ இது ப்ரெஷர் காம்பன்சேட்டட் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ஏரியா, அது ஸ்லோப் ஏரியா அப்படி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் டிஸ்சார்ஜ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து ப்ரெஷர் காம்பன்சேட்டட் ட்ரிப்பர் பயன்படுத்துகிறோம். ஸோ இது காமனாக எல்லா ஃபீல்டுக்கும் பயன்படுத்தலாம். இது ஹில்ஸ் ஏரியா, அந்த ஸ்லோப் உள்ள ஏரியாவுக்கு இந்த மாதிரியான ப்ரெஷர் காம்பன்சேட்டட் லேட்டரல் பயன்படுத்துகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பட்டன். இந்த ஆன்லைன் பட்டன் பார்க்க அப்படிங்கும்போது ஹை டிஸ்சார்ஜ் உள்ள பிளான்டேஷன் யூஸ் பண்ணுறோம். ஹை டிஸ்சார்ஜ் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன், ஆர்ச்சார்டு அந்த மாதிரியானதுக்கு இந்த மாதிரி ஹை டிஸ்சார்ஜ் யூஸ் பண்ணலாம். மைக்ரோ டியூப் மூலமாக நம்ம வந்து ட்ரீக்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது அது பார்த்தீங்க அப்படின்னா mini micro climatic sprinkler. So இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபாகர்னு சொல்கிறோம். குடில் பண்ணைக்கு நம்ம க்ரீன் ஹவுஸ் ஃபாகருக்கு நம்ம டெம்பரேச்சர் கண்ட்ரோலிங் மூலமாக பண்ணுறதுக்கான அந்த ஃபாகர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மல்டி டைப் ஆஃப் வந்து ஆன்லைன் ட்ரிப்பர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் ஸ்பின்னட் சொல்லுவோம். குடிலுக்கு நம்ம பசுமை குடிலுக்கு கிளைமேட் கண்ட்ரோலுக்கு நம்ம இது யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மாதிரியான பல வகையான இரிகேஷன் சிஸ்டத்தை வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படையுமாறு உங்களை அன்போடு வரவேற்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இன்னைக்கு லேட்டரலில் பார்த்தீங்க அப்படின்னா பல டைப்பில் இருக்குது. தின்வால்வ் இருக்குது. அந்த தின்வால்வுக்கு சேர்ந்த மாதிரியான ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ப்ரைஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ப்ரைஸில் இது தின்வால் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப வால் திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 5 to 6 rupees ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ நமக்கு சப்சிடி மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா தின்வால், ஹை தின்வால் இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கு அடுத்த மெட்டீரியல் இது. ஸோ அதோட தின்வால் வந்து நம்ம தின்வால் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரியான லேட்டரல் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு அடுத்த படியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸ்நெட்னு சொல்கிறோம். இந்த ஃப்ளெக்ஸ்நெட் அப்படிங்கிறது நமக்கு பிவிசியை வந்து நம்ம தண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த ஹை டென்சிட்டி பைப் கொண்டு போகிறோம் இல்லையா? ஸோ அந்த பைப்புக்கு பதிலாக இது ஈஸியாக வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ இதை நம்ம எங்கே இருந்தவனாலும் ஒரு இடத்துக்கு தண்ணியை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த யூஸ் பண்ணுறோம். இது சப்மைனாகவும் நம்ம ட்ரிப்புக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இது என்னுடைய ஃபெசிலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக நம்மளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது ஒரு இடத்துக்கு போட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக நம்ம கொண்டு போய் மாற்றி போட்டுக்கலாம். இப்போ கருப்பைப்பு நம்ம கொண்டு போகும்போது ஒரு பைப்பு தூக்கிட்டு போய் போடுறதுக்கு நமக்கு ரொம்ப செலவாகுது, ஆள் லேபரை பண்ணிக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிறதுக்கும் கொண்டு போய் மற்ற இடத்துல மாற்றி பண்ணிக்கிறதுக்கும் இந்த ஃப்ளெக்ஸ்நெட் அப்படின்ற பைப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பிவிசி வந்துட்டு வெயிலில் போட்டால் பேப்பர் கட்டி
ஆமாம், ஸோ இது வந்து ப்ராப்ளம் இல்லை. இது நம்ம அப்பப்போ மாற்றி போட்டுக்கலாம். நம்ம கையில் எடுத்து போட்டுக்கலாம், திருப்பி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கலாம், சுருட்டி கொண்டாந்து இது அப்படியே ரோல் மாதிரி சுருட்டிடலாம் நம்மள கையில்.
இப்போ டெம்பரரியாக ஒரு ஒரு வேளாண்மை ரெண்டு வேளாண்மைக்கு இப்போ இல்லை குத்தகை காடு ஓட்டுறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இது வந்து சப்சிடி கிடையாது இதுக்கு. ஸோ அப்போ அந்த குத்தகை பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்சிடி எலிஜிபிள் பண்ண முடியாது இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான டியூபை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ லாங்காக இருக்குது, மோட்டர் ஒரு இடத்துல இருக்கும், ஃபீல்டு ஒரு இடத்துல இருக்கும், அங்கேருந்து தண்ணி கொண்டு வரணும் ஃபீல்டுக்கு. அப்படிங்கும்போது பிவிசியோ இல்லை கரு பைப்போ போனோம்னா காஸ்ட் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும். அதை வந்து லேபர் வச்சு இன்ஸ்டால் பண்ணுறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வெறும் ஈஸியாக நம்ம வந்து நம்மளே இல்லை ஃபார்மரே இது வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி வந்து நம்ம ஈஸி மெத்தடில் கொடுத்துட்ருக்கோம்.
இது எவ்வளோ மீட்டருக்கு வரும், என்ன
ஸோ இது வந்து மீட்டர் வைஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பாருங்க. ஸோ இதுதான் இந்த ஃப்ளெக்ஸ்நெட்டோட ரோல். 50 மீட்டரு, 50 மீட்டர் காயில் இருக்குது, 100 மீட்டர் காயில் இருக்குது. ஸோ 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
சார்? இப்போ நம்ம 3 அடிக்கு ஒன்று 4 அடிக்கு ஒன்று பிவிசியில் போட்டோம்னா இதுக்கும் அதே மாதிரி பண்ண போகிறோம்.
எஸ், இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிளைனாக இருக்கிறது தண்ணி கொண்டு போகிறதுக்கு பிளைனாக. இது வந்து சப்மைன் ட்ரிப் இரிகேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய 3 அடி 4 அடிங்கிறதுக்கு 4 அடிக்கு நம்ம இருக்குது, நம்மகிட்ட இருக்குது.
அதே இன்பில்ட்டாக வந்துருமா சார்? இல்லை நம்ம தான்
இன்பில்டாகவே நம்மகிட்ட இருக்குது. இன்பில்டு தான் பாருங்கள், இது இன்பில்டு. ஸோ இதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டா நம்ம இன்பில்டாக நம்மளே கனெக்ட் பண்ணிக்கலாம். இது இன்பில்டாகவே அந்த ஹோல்ஸ் வந்துடும். இதில் 4 ஃபீட்டுக்கு இருக்குது.
நம்ம ஃபிட் பண்ணுறது மட்டும் நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஃபிட் பண்ணுறது நம்ம அந்த கனெக்டர் வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ஹோல் வந்து இன்பில்டாக 4 ஃபீட்டுக்கு இருக்குது, 5 ஃபீட்டுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹோல்டர் வந்து இன்பில்டாக நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதை சப்மைனாக வந்து ஃபார்மர் வந்து ட்ரிப் இரிகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லீஸ் லேண்டில் நீங்கள் சொன்ன மாதிரி இதே மாதிரி போட்டுட்டு திருப்பி எடுத்து வச்சுக்கலாம் வீட்டில். இப்போ இது இப்போ நிறைய இடத்துல திருடு போகுது இல்லையா? ஸோ பர்மனெண்ட்டாக ஃபீல்டில் வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஃபீல்டுக்கு இது போட்டு இரிகேட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ஈஸியாக சுருட்டி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கலாம். திருப்பி தேவைங்கும் போது கொண்டு போய் போட்டுக்கலாம். ஸோ அது மாதிரியான மெத்தட் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நான் கடைசியாக சொன்ன மாதிரி நெற்பயிருக்கு சொட்டு நீர் பாசனம் அப்படிங்கிறது இன்றைய டெக்னாலஜி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு அதிகப்படியான நீரை வந்து நம்ம பயன்படுத்துறது நெற்பயிருக்கு தான். ஸோ அந்த நெற்பயிரை வந்து தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தி நெற்பயிரை பண்ணுறதுக்கும் வந்து ட்ரிப் இரிகேஷன் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த அடுத்த கட்ட டெக்னாலஜி வந்து இந்த நம்மகிட்ட நெற்பயிரை கொண்டு சொட்டு நீர் பாசனத்தில் கொண்டு போகிறதா எங்களுடைய அடுத்த பயிர முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ அது சம்மந்தமாக ஃபார்மர் ஃபீல்ட்லேயும் வந்து நிறைய பண்ணியாச்சு. ஸோ அவங்களும் இப்போ அந்த சொட்டு நீர் பாசனத்தில் நெற்பயிர் பண்ணிக்கிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக ஸ்டாலில் வந்து கேட்டு அறிஞ்சிக்கலாம், இல்லை எங்கள் கம்பெனி மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு அறிஞ்சிக்கலாம். ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு வட்டத்தில் agri எக்ஸ்போ வந்து இந்த 20, 21, 22 3 நாள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து கலந்து கொண்டு பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது மட்டும் மேலும் இது சம்மந்தமாக உங்களுக்கு தகவல்கள் வேணுங்க அப்படின்னா இதில் அம்மன் ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற எங்கள் ஆத்தரைஸ்டு நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராசிபுரம் திருச்செங்கோடு பிளாக்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக உங்களை மேலும் தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ நன்றி, வணக்கம்.